காதலில் மிக அவலமான கோரிக்கை நாம் நேசிப்பவர்களிடமே என்னை விட்டு போய்விடாதே, என்னை வெறுத்து விடாதே என்று கெஞ்சுவதுதான். காயத்தின் மீது மழைத்துளி விழுந்தாலும் பூக்கள் விழுந்தாலும் கொஞ்சம் வலிக்கத்தானே செய்யும். புறக்கணிப்புகளாலும் நிராகரிப்புகளாலும் நடுங்கிக் கொண்டிருக்கிறது உயிர். யாராவது கொஞ்சம் அன்பினை மட்டும் இரவல் கொடுங்கள். என்னை ஆசுவாசப்படுத்தியதும் திருப்பி கொடுத்து விடுகிறேன். ஒரு பொண்ணு அழகாக இருந்தால் உடனே இம்ப்ரெஸ் பண்ணி லவ்வர் ஆக்குறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. அந்த பொண்ணுக்கிட்ட நல்ல ஃப்ரெண்டாக முதல்ல பழகுங்க. ஒருவேளை அவங்களோட ஃப்ரெண்ட் அவங்கள விட அழகாக இருக்கலாம். அவளுக்காக என்றால் எதையும் செய்வான் அவன். ஆம், அவன் வாழ்க்கையே அவளுக்காகத்தானே. விலகி போனவர்களை எண்ணியே துயரம் கொள்ள வேண்டாம். நீங்கள் உருகினால் திரும்பி வந்து விடவா போகிறார்கள் என நிறைய அக்கறைகள் நிறைய அறிவுரைகள் கூறுபவர்களுக்கு எப்படி புரிய வைப்பேன்? ஊன் உருக உயிர் உருக இதுதான் வாழ்வென ஆராதித்து அவர்களை சுற்றியே உலகம் இயங்குமென நம்பி கனவுகளிலும் நினைவுகளிலும் வாழ்ந்த வாழ்க்கையை திடீரென உறுத்தலின்றி ஒரேடியாக தூக்கி எறிந்து விடு என்றால் எப்படி முடியும்? எனக்கு மட்டும் தானா? 5 நிமிஷம் கண்டினியூஸாக சிரித்த பிறகு நீ ரொம்ப சிரிக்கிற, கண்டிப்பாக அழப்போகிறன்னு நம்ம உள் மனசு நம்மளை பயப்படுத்திக்கிட்டே இருக்குது. பிடிச்சவங்க கூடவே இருக்கணும்னு அடம் பிடிக்கிறது ஒரு வகை லவ்னா, பிடிச்சவங்க கூடவே இருக்க முடியாதுன்னு தெரிஞ்சதும் அவங்க ஹாப்பிக்காக அவங்கள விட்டு தள்ளி இருக்கிறதும் ஒரு வகை லவ் தான். நான் அடிக்கடி கோவப்படுவதாக கடிந்து கொள்ளும் அவளுக்கு எப்படி புரிய வைப்பேன் நான் கோவப்பட்டதே அவள் எனக்கு வேண்டும் என்பதற்காகத்தான் என்று? நீ பொய் சொன்னதில் ஒன்றும் எனக்கு வருத்தம் இல்லை. இனிமேல் என் மனசு உன்னை முழுமையாக நம்ப தயங்கப் போகிறது என்றுதான் வருத்தம். தனக்கென ஒருத்தி கண்டிப்பாக நிச்சயமாக ஆணித்தரமாக வாழ்க்கை முழுவதும் இருப்பாள் எனில் அவள் தாய் மட்டுமே. தட்சணை வாங்காத ஒரே கடவுள் அம்மா. எவ்வளவு உடைய முடியுமோ அவ்வளவு உடைந்து கிடக்கிறது என் மனம். காரணம் சொல்லவும் முடியல, சரி செய்யவும் முடியல. அப்படியே வாழ்ந்துவிட நினைக்கிறேன். என்னை விட்டுவிடுங்கள். நிறைய இழந்துவிட்டேன் என்பதற்காக இறந்து விட்டேன் என்று ஆகிவிடுமா? மரம் மரமாகவே இருக்கிறது, மரணித்தது இலைகள்தான். முதல் முறை போலவே இரண்டாவது முறையும் ஒருவரால் நீங்கள் காயப்படுகிறீர்கள் என்றால் தவறு அவர்களிடமல்ல, உங்களிடம்தான். நம்பிக்கை உடைக்கப்பட்ட பின்னர் கேட்கப்படும் மன்னிப்புகள் செத்த பின்னர் செய்யப்படும் சடங்குகளுக்கு சமன்.
ஓராயிரம் பெண்களின் அழகான முகங்களை விட பெருமதியானது ஒரு பெண்ணின் அழகான இதயம். எப்போது வேண்டுமானாலும் பேசிக்கொள்ளலாம் என நினைத்து உங்களை தேடி வருபவர்களை அலட்சியம் செய்யாதீர்கள். சில உறவுகளின் அன்பு ஒரு முறை போனால் மீண்டும் கிடைக்காது. க்ரஷ்ஷை விட முக்கியம் கேஷ். மறந்துடாதீங்க. இந்த அன்பு, நட்பு, காதல், கத்தரிக்காய் இதையெல்லாம் கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கும். ஆனால் காசு கொடுக்க எவனும் இருக்க மாட்டானுங்க. முதல்ல அதை சம்பாதி. உங்கள் பக்க நியாயங்களை புரிய வைப்பதற்கு மிக சிறந்த ஆயுதம் மௌனம். உங்கள் தொலைதலினால் அவர்களிடத்தில் எதுவும் தொலையவில்லை எனில் உங்கள் இருத்தலில் எந்த அர்த்தமும் இல்லை. கவனித்து பாருங்கள், நீங்கள் உரத்து சொன்ன உண்மையை விட யாரோ ஒருவர் ரகசியமாக சொல்லும் பொய்கள்தான் அதிகமாக நம்பப்படும். காதலர்கள் அடிக்கடி சொல்லும் வார்த்தை, உனக்காக உயிரையும் கொடுப்பேன். உண்மையில் உயிரெல்லாம் கொடுத்து காதலை நிரூபிக்க வேண்டியதில்லை. உயிரின் இறுதி மூச்சு உள்ளவரை முதல் முறை முத்தமிடுகையில் பற்றிய அந்த காதல் தணல் வாழ்வின் இறுதி காலம் வரை ஒரு துளி குறையாமல் பார்த்து கொண்டாலே போதும், வாழ்க்கை அர்த்தப்பட்டுவிடும். கவனித்து பாருங்கள், உயிரையே தர அளவுக்கு ஒருத்தன் விழுந்து விழுந்து செஞ்சிருப்பான். ஆனால் என்ன நீ பெருசாக செஞ்சிட்டேன்னு தான் வார்த்தை வரும். அந்த ஓடி ஓடி செஞ்சதில் அவன் சோர்வாய் இருக்க மாட்டான். ஆனால் என்ன செஞ்சேன்ற வார்த்தையில் தான் உடஞ்சிருவான், அப்படியே உட்காந்துருவான் சிரிச்சுட்டு அமைதியாக. நண்பனுக்கும் சேர்த்து செலவு பண்ணுற அளவுக்கு காசு சம்பாதிக்கணும். இல்லைன்னா கையில் காசு இல்லாத போது செலவு பண்ணுற ஒரு நட்பையாவது சம்பாதிக்கணும். உன்னை 1000 பேர் நினைக்கலாம், ஆனால் ஒரு நாளில் உன்னை 1000 முறை நினைப்பது நான் மட்டுமே. விருப்பங்கள் என்று எதுவும் இல்லை விரும்பிய ஒன்றை இழந்த பிறகு. நீங்கள் யோசித்திருக்கிறீர்களா? உலகத்தில் ஒருவரை நேசிப்பதில் இங்கு எந்த பிரச்சனைகளும் இல்லை. ஒருவரை உலகமாக நேசிக்கும் போதுதான் பிரச்சனைகளே ஆரம்பிக்கிறது.